Welcome to BQ WORLD. வேத வினா விடைகள் லூக்கா அதிகாரம் 16. யார் எஜமானுடைய ஆஸ்தியை அழித்து போடுகிறதாக எஜமானுக்கு அறிவிக்கப்பட்டது? உக்கிராணக்காரன். ஐஸ்வர்யவானாகிய ஒரு மனுஷனுக்கு இருந்தது யார்? உக்கிராணக்காரன். உக்கிராண விசாரிப்பிலிருந்து தள்ளப்பட்டது யார்? உக்கிராணக்காரன். எஜமானிடத்தில் கடன்பட்டவர்களை ஒவ்வொருவனாக வரவழைத்தது யார்? உக்கிராணக்காரன். 100 குடம் எண்ணெய் கடன்பட்டவனிடம் உக்கிராணக்காரன் எத்தனை என்று சீட்டில் எழுத கூறினான்? 50. 100 கலம் கோதுமை கடன்பட்டவனிடம் உக்கிராணக்காரன் எத்தனை என்று எழுத கூறினான்? 80. புத்தியாய் செய்தது யார்? அநீதியுள்ள உக்கிராணக்காரன். ஒளியின் பிள்ளைகளை பார்க்கிலும் அதிக புத்திமான்களாயிருக்கிறது யார்? பிரபஞ்சத்தின் பிள்ளைகள். அநீதியான உலகப் பொருளால் யாரை சம்பாதிக்க வேண்டும்? சிநேகிதரை. யார் அநேகத்திலும் உண்மை உள்ளவனாயிருக்கிறான்? கொஞ்சத்திலே உண்மை உள்ளவன். யார் அநேகத்திலும் அநீதி உள்ளவனாயிருக்கிறான்? கொஞ்சத்திலே அநீதியுள்ளவன். ஒரு ஊழியக்காரன் எத்தனை எஜமான்களுக்கு ஊழியம் செய்யக்கூடாது? 2. தேவனுக்கும் வேறு எதற்கும் ஊழியம் செய்யக்கூடாது. உலகப் பொருளுக்கும். பொருளாசைக்காரன் யார்? பரிசேயர். இயேசுவை பரியாசம் பண்ணினது யார்? பரிசேயர். மனுஷர் முன்பாக தங்களை நீதிமான்களாக காட்டுகிறது யார்? பரிசேயர். இருதயங்களை அறிந்திருக்கிறவர் யார்? தேவன்.
மனுஷருக்குள்ளே எப்படி எண்ணப்படுகிறது தேவனுக்கு முன்பாக அருவருப்பாயிருக்கிறது? மேன்மையாக. யோவான் வரைக்கும் வழங்கி வந்தது எது? நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசன வாக்கியங்களும். சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிறது எது? தேவனுடைய ராஜ்யம். வேதத்தின் ஒரு எழுத்தின் உறுப்பு அவமாய்ப் போவதை பார்க்கிலும் எளிதாயிருப்பது எது? வானமும் பூமியும் ஒழிந்து போவது. தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணுகிறவன் யார்? விபச்சாரம் செய்கிறவன். புருஷனாலே தள்ளப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவன் யார்? விபச்சாரம் செய்கிறவன். அனுதினமும் சம்பிரமமாய் வாழ்ந்து கொண்டிருந்தது யார்? ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனுஷன். இரத்தாம்பரமும் விலையேறப்பெற்ற வஸ்திரமும் தரித்தது யார்? ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனுஷன். தரித்திரனின் பெயர் என்ன? லாசரு. பருக்கள் நிறைந்தவனாய் இருந்தது யார்? லாசரு. ஐஸ்வர்யவானுடைய வாசல் அருகே கிடந்தது யார்? லாசரு. ஐஸ்வர்யவானுடைய மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளாலே பசியை ஆற்ற ஆசையாயிருந்தது யார்? லாசரு. லாசருவின் பருக்களை நக்கினது எது? நாய்கள். தரித்திரன் மரித்து யாரால் ஆபிரகாமுடைய மடியிலே கொண்டு போய் விடப்பட்டான்? தேவதூதரால். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் வேதனைப்பட்டது யார்? ஐஸ்வர்யவான். ஆபிரகாமின் மடியிலே லாசருவை கண்டது யார்? ஐஸ்வர்யவான். எதை தண்ணீரில் தோய்த்து நாவை குளிர பண்ணும்படி ஐஸ்வர்யவான் ஆபிரகாமை கூப்பிட்டான்? லாசருவின் விரலின் நுனியை. அக்கினி ஜுவாலையில் வேதனைப்பட்டது யார்?
ஐஸ்வர்யவான். பூமியில் உயிரோடு இருக்கும் காலத்தில் நன்மைகளை அனுபவித்தது யார்? ஐஸ்வர்யவான். தீமைகளை அனுபவித்தது யார்? லாசரு. ஐஸ்வர்யவானுக்கு எத்தனை சகோதரர்கள் உண்டு? 5 பேர். மரித்தோரிலிருந்து ஒருவன் போனால் மனம் திரும்புவார்கள் என்றது யார்? ஐஸ்வர்யவான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங்.